வருகிற 22ஆம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டியானது சென்னையில் நடைபெற இருக்கும் நிலையில் டிக்கெட் விற்பனையானது இன்று காலை தொடங்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகிய நிலையில் தற்போது சர்வர் கோளாறு காரணமாக IPL போட்டிக்கான டிக்கெட்டுகளை பெற முடியாமல் கிரிக்கெட் ரசிகர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், இந்த சர்வர் கோளாறு எத்தனை மணி நேரமாக நீடிக்கிறது?
வணக்கம். சரியாக 9:30 மணி அளவுல வரக்கூடிய மார்ச் 22ஆம் தேதி சேப்பாக்கத்துல நடைபெறக்கூடிய இந்த ஆண்டுக்கான IPL முதல் போட்டி நடப்பு சாம்பியன் CSK மற்றும் RCB இடையே நடைபெற இருந்தது. அதற்கான டிக்கெட் விற்பனை என்பது முழுமையாக இணையதளத்துல, அதாவது பேடிஎம் செயலி மூலமாகவும் பேடிஎம் இன்சைடர் இணையதளம் மூலமாகவும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 9 மணியிலிருந்து லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவர்களது டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வதற்காக காத்திருந்ததன் காரணமாக இந்த சர்வர் எரர் என்பது ஏற்பட்டிருக்கிறது. முழுமையாக ஒரே இணையதளத்துல ஒரே ஒரு சைட்ல மட்டும் இந்த டிக்கெட்டை விற்பனை செய்ய தொடங்கி இருப்பதால இது மாதிரியான தொழில்நுட்ப ரீதியிலான சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனாலும் இதுவரையில சரியாக ஒரு மணி நேரம் ஆகிறது அந்த சைட் என்பது டிக்கெட்டுகளுக்கு ஓபன் ஆகி, ஆனாலும் பலருக்கு கம்மிங் சூன் எனும் நிலையில தான் அந்த சைட் என்பது இருக்கிறது. சிலருக்கு டெக்னிக்கல் எரர் என காண்பிப்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த டிக்கெட் இணையதளம் மூலமாக சில இடங்கள்ல அனைத்து டிக்கெட்டுகளுமே விற்கப்பட்டு விட்டது என காண்பிப்பதாகவும் பல்வேறு நிலைகள்ல குற்றச்சாட்டுகளை ரசிகர்கள் முன்வைக்கின்றனர். முக்கியமாக இந்த IPL தொடரை பொறுத்தவரையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய MS தோனியின் கடைசி சீசனாக இருக்கும் என்பதாலும், அதே போல 21 போட்டிகள் தான் நடக்கிறது, அதுவும் 2 போட்டிகள் மட்டும்தான் சென்னையில் நடக்கிறது என்பதாலும், முதல் போட்டியே CSKவுக்கும் RCB என்பதாலும் மிகுந்த எதிர்பார்ப்பு என்பது இந்த ஆட்டத்தின் மீது இருந்தது. முதல் நாளிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆட்டத்தை பார்க்க வேண்டும் என ரசிகர்கள் முன்வைத்து கிட்டத்தட்ட 8:30 மணியிலிருந்தே காத்திருந்த நிலையில இது போன்ற தொழில்நுட்ப ரீதியிலான சிக்கல், தொழில்நுட்ப ரீதியிலான தொய்வு என்பது ஏற்பட்டிருப்பதால ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்திருக்கின்றனர். ஏமாற்றத்தை twitter போன்ற சமூக வலைதளங்கள் வாயிலாக தெரிவித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.